Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம கடையோட பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிட்ற டிபன் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அந்த டிபன் சாம்பாரோட நல்லா சுட சுட கொடுக்குற வெண்பொங்கல், இது ரெண்டுமே எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு டவியில் தண்ணி வந்து ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா தாராளமாக துவரம் பருப்பு, மைசூர் பருப்பு ரெண்டும் போட்டுக்கிறாங்க. அது ரெண்டும் நல்லா வந்து கொதித்து வரும்போது இருக்கிற காய் எல்லாமே சாம்பாருக்கு போட வேண்டிய கத்திரிக்காய், கேரட், முருங்கைக்காய் அது எல்லாமே போட்டு சாம்பாரையும் அதையும் வந்து நல்லா வந்து கொதிக்க விடுறாங்க. அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு. ஃபஸ்ட்டு இந்த சாம்பாருக்கு வந்து அந்த பருப்பும் காயும் நல்லா வேகணும். அதனால் அது வந்து சைடில் வந்து வேக வச்சு வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா தாளிப்பை வந்து இதுக்கு தனியாக போட போகிறாங்க. அது எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு 7லேருந்து 8 வெங்காயம் நல்லா வந்து பெருசு பெருசாக வந்து இந்த மாதிரி நறுக்கி வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு 2 ஸ்பூன் சீரகம் போட்டிருக்காங்க. அந்த 2 ஸ்பூன் சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வெடிக்கணும். நல்லா அந்த கருவேப்பிலையும் நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதில் வந்து நல்லா ஒரு 10லேருந்து 12 காஞ்ச மிளகா, கலர் பாருங்கள் காஞ்ச மிளகா எப்படி இருக்குன்னு. இது மூணுமே வந்துட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இருக்கிற எல்லா வெங்காயத்தையுமே வந்து போட்டுக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட போகிறாங்க. இப்போ எண்ணெயில் வந்து இது நல்லா வதங்கணும். இது வதங்கிறதுக்கு சேர்த்து வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் அதையும் போட்டு இதோட இப்போயே வந்து போட்டிருக்கிறதுனால இதோடய சேர்த்து வதங்கிடும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நல்லா கீர்ன பச்சை மிளகா ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா, ஆல்ரெடி காஞ்ச மிளகா போட்டிருக்கனால கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டிருக்காங்க. இப்போ அதோட நல்லா பழுத்த தக்காளி ஒரு 8லேருந்து 10 தக்காளி போட்டு அதையும் வந்து இதோட நல்லா வதக்கி விட்டுக்கிறாங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடணும். பருப்புக்கு தேவையான உப்பு அங்கே கொஞ்சம் போட்டிருக்காங்க. இங்கே இதுக்கு காய்க்கு தேவையான உப்பு, இப்போ போட்டிருக்க இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பும் சேர்த்து இதுலேயே வந்து போட்டாங்க. இப்போ இது நல்லா வந்து வதங்கி வரணும். இதுக்கப்புறம் சாம்பார் பொடி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க.
இப்போ இதில் வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் வந்து மிளகாய் பொடி. இப்போ அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுறாங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரணும். நம்ம சாம்பாருக்கு தேவையான கொத்தமல்லி வந்து நறுக்கி வச்சுருக்காங்க. நல்லா வந்து ஒரு கட்டு கொத்தமல்லியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுட்டாங்க. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை தூக்கி அந்த வெந்துட்டுருக்க பருப்பு காயில் வந்து ஊற்றிடுவாங்க. அவ்வளோதான், ஊற்றிட்டாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது இதோட சேர்ந்து வந்து நல்லா வந்து கொதி வரணும். அவ்வளோதான். இப்போ அந்த கட் பண்ணி வச்சுருந்த அந்த கொத்தமல்லியும் வந்து ஃபுல்லாக இதில் போட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட போகிறாங்க. நம்ம கடையோட ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தனியாக பருப்பு காயை வேக வச்சுட்டு தனி தாளிப்பு பண்ணி இதில் ஊற்றுறதுனால தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா போடல. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போது பார்சலுக்காக வந்து கட்டி எடுத்து வச்சுருவாங்க. சாம்பாரும் பார்த்திங்கன்னா தனியாகவே வந்து கொடுப்போம். நீங்கள் வேணும்னா சாம்பார் மட்டும் கூட வந்து தனியாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி காலையிலே வந்து ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்து இது ரெடியாகி இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து பார்சல் போட்டு வச்சுடுவாங்க. அவ்வளோதான். இப்போ இட்லிக்கு, தோசைக்கு, வெண்பொங்கலுக்குன்னு எல்லாத்துக்குமே பார்சல் கொடுக்கறதுக்காக கட்டி வச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம வெண்பொங்கல் பார்க்கலாம். அதுக்கு பச்சரிசி ஊற வச்சுருக்காங்க. தண்ணி வந்து சூடு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நல்லா சிறுபருப்பு நல்லா தாராளமாக போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விட போகிறாங்க. இப்போ நல்லா பருப்பு கொதிக்குது. இதில் வந்து பருப்பு நல்லா கொதித்து வரணும். ஏன்னா வெண்பொங்கல் வந்து நல்லா அந்த அரிசியோடு நல்லா அந்த பருப்பு சேர்ந்து குழைய குழைய வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அது ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் அரிசியே போடுவாங்க. இப்போ அரிசி போட்டாச்சு. போட்டு நல்லா ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விடுறாங்க. இப்போது இதுக்கு தேவையான இஞ்சி நல்லா பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து அதையும் வந்து இதில் போட்டுடுறாங்க. இப்போ இந்த இடத்துலையே இஞ்சி போடுறதுனால அந்த இஞ்சியோட ஃப்ளேவரு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அரிசி பருப்போட நல்லா சேர்ந்துரும். அதனால தான் இந்த இடத்துலையே வந்து போட்டுடுறாங்க. இப்போ அந்த அரிசி வேக வேக அந்த இஞ்சியோட சாரும் வந்து சேர்ந்துரும். அதனால் அது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால இதுலேயே போட்டுடுறாங்க. இப்போது இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் அது ஒரு 2 ஸ்பூன் போட்டு விடுறாங்க.
அதுக்கப்புறம் மெயின் வந்து பெருங்காயம், அது ஒரு 2 ஸ்பூன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ அந்த மஞ்சளும் இதுவும் சேர்றதுனால செம்ம ஃப்ளேவர் வந்து இங்கேயே வந்துடும். ஏன்னா அது வேக வேக நமக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இல்லையா? அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சளும் போட்டிருக்கிறதுனால நல்லா கம கமன்னு நல்லா வாசனை வரும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ இது வந்து நல்லா குழையணுன்றதுனால நல்லா கிண்டி கிண்டி விடுறாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணுறாங்க, அதை பார்க்கலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா மிளகு நல்லா வந்து ஒரு கை மிளகு வந்து போட்டுக்கிறாங்க. நல்லா அது வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ போட்டது பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொரியுது இப்போ தான். இப்போ அது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா தாராளமாக ஒரு கை நிறையா வந்து முந்திரி பருப்பு. இப்போ முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் அது செவக்கணும். இப்போ ரெண்டும் நல்லா செவக்க விடுறாங்க. இப்போ இது செவந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கொத்துலேருந்து 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து கொஞ்சமாக வந்து சீரகம். அவ்வளோதான். இப்போ எல்லாமே பொரிஞ்சிருச்சு. அதை தூக்கி நம்ம எடுத்து வச்சுருக்க பொங்கலில் வந்து போட்டுறாங்க. அவ்வளோதான். இது வந்து அந்த தாளிப்பு அந்த பொரிஞ்சு முடிகிற வரைக்கும் கிண்ட மாட்டாங்க. நல்லா பொரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் கிண்டுனாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் வச்சுருப்பாங்க. இதில் கடைசியாக வந்து மேலே வந்து நெய் வந்து இதுக்கு தேவையான நெய் வந்து கொஞ்சம் ஊற்றி விட்டால் அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்னும் பொரிஞ்சிட்ருக்கு. நல்லா வந்து குழைய குழைய நல்லா ஒரு வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக வந்து நெய் வந்து ஊற்றி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருவாங்க. இப்போது தேங்காய் சட்னி, வெண்பொங்கலுக்கு நல்லா தேங்காய் சட்னி சாம்பார் வச்சா நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் சட்னி எப்பயும் போல் நல்லா தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்காங்க. அவ்வளோதான், செஞ்சாச்சு. பொங்கல், சட்னி, சாம்பார் எல்லாம் ரெடி. நல்லா 2 வடையை வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். காலையில் ஒரு 7, 7:30க்கெல்லாமே பொங்கல், சட்னி, சாம்பார் எல்லாமே ரெடி ஆகிடும். வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். பொன்மணி ஹோட்டலில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Ponmani Hotel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.